காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும்னு மத்திய அரசை கண்டிச்சு தமிழகம் முழுவதும் போராட்டம் நடந்துட்டு வருது. இதனால சேப்பாக்கம் மைதானத்துல நடைபெற இருக்கும் CSK Kolkata மேட்சை நடத்தக்கூடாதுன்னு அண்ணா சாலை முழுவதும் அங்கங்க போராட்டம் நடந்தது. இதனால சென்னை முழுவதும் ஸ்தம்பித்து காணப்பட்டது. அண்ணா சாலையில இருந்து கிரிக்கெட் மைதானம் வரைக்கும் போர்க்களமா மாறுச்சு. இதனால 4 மணிக்கு மைதானத்துக்கு வர வேண்டிய விளையாட்டு வீரர்கள் ரொம்ப சிரமப்பட்டு சேப்பாக்கம் மைதானத்துக்கு வந்தாங்க. பொதுவா சேப்பாக்கம் மைதானத்துல நட்சத்திர கிரிக்கெட் நடந்தாலே கூட்டம் தாங்காது. IPL மேட்ச்னா சொல்லவா வேணும். ஆனா நேற்று நடந்த போட்டியை பார்க்க குறைந்த அளவுல தான் கூட்டம் வந்தது. விளையாட்டு வீரர்கள் திரையால் முழுவதும் மறைக்கப்பட்ட வேன்ல பலத்த போலீஸ் பாதுகாப்போட வந்தாங்க. மைதானத்தோட பின்புறமா உள்ள போனாங்க. இது வரைக்கும் வீரர்கள் இவ்வளவு பரபரப்பா மைதானத்துக்கு வந்ததில்லை. ரொம்ப எளிமையா தான் வருவாங்க. ரசிகர்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, தமிழக இளைஞர்களின் போராட்ட குணத்திற்காக கொல்கத்தா கூட நடக்கிற மேட்ச்ல வின் பண்ணி அந்த வெற்றியை போராட்டத்திற்கு சமர்ப்பிப்போன்னு CSK players சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. அப்போ CSK பிளேயர்ஸும் காவேரி போராட்டத்துக்கு சப்போர்ட் பண்றாங்களா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.